நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு முதல்ல சைக்காலஜி பகுதிக்கான ஷெட்யூல் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இனி உங்களுக்கு சைக்காலஜிக்கான பயிற்சி வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாளையிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த பயிற்சி வகுப்பு அதை தொடர்ந்து தேர்வு உங்களுக்கு கண்டினியூட்டியாக வந்துடும். ஸோ ஆசிரியர்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதற்கான வாட்ஸ்அப் குரூப் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பை பயன்படுத்தி என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய பயிற்சி வகுப்புகளை உங்களுக்கு ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இது போக நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ஆஃபர் தேவை உள்ள ஆசிரியர்கள் இதை பொறுத்த வரைக்கும் வந்து செப்டம்பர் இருபது முதல் முப்பது வரை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த ஆஃபர் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பயன்படுத்திக்கலாம். சைக்காலஜி முடித்த பிறகு மேஜருக்கு வரோம். மேஜர்ல தமிழ், சரிங்களா, ஹிஸ்டரி. ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், டெஸ்ட் பேஜ், ஸோ இது தொடர்ச்சியாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு டிஆர்பியினுடைய தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், இதை கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம், இலக்கிய வரலாறு, மூல புத்தகம் மூணு கான்செப்ட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இலக்கிய வரலாறு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. இலக்கிய வரலாறினுடைய தேர்வுகளை நம்ம ஃபுல்லா முடிச்சு அதனுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ தேவையுள்ள ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு டெஸ்ட் குரூப்லேயே அந்த பிடிஎஃப் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இலக்கிய வரலாறை தொடர்ந்து பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். இலக்கிய வரலாறுல நாற்பத்தி ஐந்து தேர்வுகளை முடிச்சிட்டோம். முடிச்சு பள்ளி பாட புத்தகத்துல இருந்து நம்ம என்ன செய்றோம், இப்ப டென்த்து ஐம்பத்தி இரண்டாவது தேர்வு எழுதியிருக்கிறோம். நாளைக்கு வந்து என்ன செய்றோம், அடுத்த தேர்வு ஐம்பத்தி மூன்றாவது தேர்வு டென்த்து தமிழ் செயல் முழுவதும், சரிங்களா. அடுத்து லெவன்த் அண்ட் டுவெல்த்து முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வு முடியுது. முடிஞ்ச பிறகு அடுத்து மூல நூல்களுக்குள்ள நம்ம போவோம். சோ இதே மாதிரி ஹிஸ்டரியை எடுத்துக்கிற பட்சத்துல ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம இரண்டு பிரிவுகள்ல கொடுக்கிறோம். ஒன்று பள்ளி பாட புத்தகம், பள்ளி பாட புத்தகத்தை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கவர் பண்றோம். அதே மாதிரி மூல புத்தகம் சொல்லி ரெண்டு கான்செப்ட்ல உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வுகள் டாபிக் வைஸா முடிச்சுட்டு இப்ப லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட தேர்வுக்கு நம்ம என்ன செய்யறோம், தயாராகி போயிட்டு இருக்கோம். லெவன்த்ல முதல் பாடம் சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இந்த தேர்வுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயாராகியிருக்கோம். ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை தொடர்ந்து அடுத்து ஒன் பை ஒன்னா நம்ம லெவன்த் அண்ட் டுவெல்த்தை முடிச்சிட்டோம்னா மூல புத்தகத்துக்குள்ள போயிடலாம். ஸோ இது நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளினுடைய நிலை. மற்ற பாடப்பிரிவிற்கு நம்ம கொஸ்டின் பேங்காவே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இது போக நம்ம ஒன்லைன் தேர்வுகள் நம்ம கொடுப்போம் சொல்லி உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்திருந்தோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒன்லைன் தேர்வுகள் நம்ம கொடுப்போம்னு சொல்லி அதற்கான டாபிக் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தோம், கொடுத்திருந்தோம். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூனிட் ஆறுல இருக்கக்கூடியது சங்க இலக்கியத்துல பத்து பாட்டு நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்திருந்தோம். ஸோ இந்த புக்கை படிச்சிருங்க, இந்த புக்கை படிச்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, அடுத்த தேர்வுக்கு தயாராகிக்கோங்க சொல்லி நம்ம பத்து பாட்டு நூல் கொடுத்திருந்தோம். அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் யூனிட் டென்ல இருக்கக்கூடிய ஐரோப்பியர்களின் வரலாறு தர்மராஜ் அவருடைய புக்கை நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்திருந்தோம், ஐரோப்பிய வரலாறு. சரிங்களா? சோ இதை நீங்க படிச்சிருப்பீங்க என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சோ இனி ஓரிரு நாட்களை இதற்கான டெஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். டெஸ்ட்னா ஒன்லைன் டெஸ்ட் நம்ம புதுசா உங்களுக்கு கொடுக்க போறோம். சோ இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க கொஸ்டினோட பிடிஎஃப். சரிங்களா? கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ் குரூப்ல டெஸ்ட் குரூப்ல பிடிஎஃப் கொடுத்துறோம். நீங்க அந்த கொஸ்டினை ஆன் பண்ணி என்ன செஞ்சுக்கணும், ஆன்சர் நீங்க எழுதிக்கணும். நம்ம ஆன்சர் ப்ரொவைட் பண்ணல. ஏன் ப்ரொவைட் பண்ணலன்னா ஆன்சர் கொடுத்து அப்புறம் அதை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க புக்கை முழுமையாக படிக்கணுங்கிற காரணத்துக்காக டெஸ்ட் ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த ஷெடியூலை நீங்க ஃபாலோ பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், நம்ம கொடுக்கக்கூடிய கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் ரெடி பண்ணிக்கலாம். எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு நம்ம ஆன்சர் உங்களுக்கு என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு அதை பயிற்சியாக கொடுப்போம். இது போக நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு, சரிங்களா, யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஏற்கனவே பயிற்சி வகுப்புகள் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கும் ஒன்லைன் ப்ராக்டிஸ்க்கான ஷெட்யூல் என்ன செஞ்சிரும், ஓரிரு நாட்கள்ல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி நான் டாபிக் கொடுத்துட்டேன். பத்து பாட்டு நூல்கள் தமிழ் பாடப்பிரிவிற்கும் ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கும் ஐரோப்பிய வரலாறு கொடுத்துட்டே நீங்க படிச்சிருப்பீங்க நம்புறேன். அதுல இருந்து உங்களுக்கு தேர்வுகள் இனி நம்ம என்ன செஞ்சிருவோம், ஷெட்யூல் கொடுத்து அந்த ஷெட்யூல் படி உங்களுக்கு தேர்வுகள் வந்துட்டு இருக்கும். அந்த தேர்வுகளை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக, சரிங்களா, இது போக யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஒரு ஷெடியூல் கொடுக்குறோம். பயிற்சி வகுப்பாக உங்களுக்கு அதை நம்ம என்ன செய்ய போறோம், கொண்டு போக போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் என்ன செய்யலாம், நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறவர்களை தவிர்த்து விட்டு யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது நம்ம மூல புத்தகங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை இனியும் டீட்டெயில்டா இனி ஒரு வீடியோ தனியா கொடுக்குறேன். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கொடுக்குறேன் உங்களுக்கு. திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், தமிழ் மொழி வரலாறு சக்திவேல், மொழி வரலாறு மு வரதராஜன். ஸோ இந்த புக்கெல்லாம் நம்ம ரெஃபர் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு புக்கு கொடுத்துருக்கோம். இதுல இருந்து அடுத்த தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம், பயிற்சிகளை கொடுக்க போறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கான ஷெடியூல் அடுத்து முழுமையாக தெளிவாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு ஆசிரியர்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு அடுத்து என்னென்ன பண்ணணுங்கிறத நான் தெளிவாக அடுத்து ஒரு வீடியோ கொடுத்தோம்னா தேர்வுக்கு நீங்க போயிடலாம். இப்போதைக்கு டெஸ்ட் பேஜுக்கு நான் சொல்லிட்டேன். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கான அடுத்த பயிற்சி அடுத்து நான் தெளிவாக கொடுத்துறேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.